Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். February fourteen two thousand nineteen, அதாவது காதலர்கள் தினம், வேலண்டைன்ஸ் டே வந்து வரப்போகுதுங்க. வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு பயங்கரமான ஒரு பயம் இருக்கும். அதாவது வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி தன்னோட பெ பொண்ணோ பையனோ வந்து வெளியில் போயிட்டு ரொம்ப நேரம் கழித்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக யாரையோ லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழும்பும். இதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலண்டைன்ஸ் டேக்கு இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் சில பேர் வந்து எதிர்ப்பும் பயங்கரமாக சொல்லிட்டு வராங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி காதலர்கள், அதாவது உண்மையாக காதலிக்கக்கூடிய காதலர்கள் இன்னும் வந்து இருக்காங்க. அவங்களோட அன்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வந்து ரெட்டிப்பு ஆகும். அதாவது சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி வந்து கொண்டாடுவாங்க. வேலண்டைன்ஸ் டே நம்ம வந்து காதலிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஆனிவர்சரி, அந்த first year anniversary Valentine's Day அன்னைக்கு கொண்டாடுவாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தான் வந்து ப்ரப்போஸே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ராசி இருக்குங்க. இந்த அஞ்சு ராசிக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க யாரை காதலிக்கிறீங்களோ அவங்க வந்து ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்க. அப்படி இல்லை நீங்க காதலிக்கிற அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அஞ்சு ராசி இருந்திருக்குன்னா நீங்க அவ்வளோ கொடுத்து வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த அஞ்சு ராசிக்குள்ள இருக்கிறவங்களோட காதலிக்கிற காதல் அந்த அன்பு பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பா இருக்குமா. அது என்னடா அது மற்ற ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து காதலே இருக்காதா, அவங்களுக்கு என்ன ரெட்டிப்பா எல்லாம் இருக்காதான்னா அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. பட் இருந்தாலும் இந்த அஞ்சு ராசியில இருக்கிறவங்க காதலிச்சிருக்காங்க காதலிக்கிறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஒரு ஸ்பெஷலா இருக்குமா. அவங்களோட அந்த ராசி பலன் வந்து காதல்ல பயங்கரமான ஒரு ஒரு அவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ லவ் lovers ஆக வந்து இருப்பாங்களாம். ஸோ அந்த அஞ்சு ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடகம், தனுசு, துலாம், மகரம், மீனம். இந்த அஞ்சு ராசியில கண்டிப்பா உங்களுக்கு இந்த ராசி இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க லவ் பண்ற அந்த காதலியோ காதலனோ வந்து ரொம்ப லக்கி பர்சன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த ராசி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாலுமே வந்துட்டு காதலை குறைச்சி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ வந்து காதலிப்பீங்களா. உண்மையிலேயே நீங்கள் காதலிக்கக்கூடிய காதலனோ காதலியோ வந்து கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்கிறாங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.